Tamil Nadu அரசு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இளநிலை உதவியாளர் மற்றும் உதவியாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் உண்ணாவிரத அறப்போராட்டம் சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இளநிலை உதவியாளர் மற்றும் உதவியாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் தமிழக அரசின் சூழ்ச்சியை கண்டித்தும் நீதிமன்றத்தில் தங்கள் வழக்கிற்கும் நடக்கக்கூடிய அவலங்களையும் மாண்புமிகு தலைமை நீதிபதியின் கவனத்தில் கொண்டு செல்வதற்காகவும் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் வே பார்த்தசாரதி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இளநிலை உதவியாளர் மற்றும் உதவியாளர் முன்னேற்ற சங்கத்தை சார்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தங்களின் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தொடரப்பட்ட வாழ்வாதாரம் அடங்கிய வழக்கை பத்து ஆண்டுகளாக விவாதத்திற்கே வரவிடாமல் அரசு வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தடுத்து வரக்கூடிய சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சங்கம் வீதியில் இறங்கி போராடியதால் விவாதத்திற்கு வந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்கிய நீதிபதிக்கு பதினோராயிரம் குடும்பங்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், நீதிமன்ற தீர்ப்பினை நடைமுறைப்படுத்த விரும்பாத தமிழக அரசு பதினைந்து மாதங்களில் ஐந்து நீதிபதிகள் மாறிய நிலையில் விவாதத்திற்கு நீதிமன்றம் மறுத்து வருகின்றதை வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கில் உள்ள அனைவரும் அறுபத்தி நான்கு வயதை கடந்தவர்கள் என்றும் அனைவரும் மிகுந்த வறுமையில் உள்ள நிலையில் இந்த தீர்ப்பு தங்களை வறுமையின் பிடியிலிருந்து சற்றே விடுவிக்கும் என சென்னை உயர்நீதிமன்ற மதிப்பிற்குரிய பதிவாளர் அவர்களுக்கு மின்னஞ்சல் வழியாக கோரிக்கையை முன்வைத்த பொழுது பதிவாளரின் உதவியாளர்கள் தங்களது வழக்கை விவாதத்திற்கு சேர்க்க முடியாத காரியம் சேர்ப்பது முடியாத காரியம் என மறுப்பு தெரிவித்திருப்பது தங்களுக்கு அதிர்ச்சியை அளித்திருப்பதாகவும், தமிழக அரசின் வழக்கறிஞர்கள் அனைத்து வகைகளிலும் சூழ்ச்சி செய்து தங்களின் வழக்கு விவாதத்திற்கு வராமல் தடுப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இளநிலை உதவியாளர் மற்றும் உதவியாளர் முன்னேற்ற சங்கம், இது ஒரு பதிவு பெற்ற சங்கம், ninety four bar two thousand seven. இந்த சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஏ பார்த்தசாரதி. எங்களோட ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நாங்க வந்து தொகுப்பூதியத்துல மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மாவினால் நாங்கள் பணியமர்த்தப்பட்டவங்க. நாங்க ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ரெண்டாயிரத்தி பத்துல அனைவருமே நாங்கள் பணி நிரந்தரப்படுத்தப்பட்டோம். இப்ப இந்த போராட்டம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உள்ள அந்த இடைப்பட்ட தொகுப்பூதிய காலத்து ஏழு ஆண்டு காலமும் அந்த சம்பந்தப்பட்ட சர்வீஸ் மற்றும் அந்த மானிட்டர் பெனிஃபிட்ஸ் ரெண்டுமே சேர்த்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நாங்க வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கு என்பது பத்தாண்டுகளாக விவாதத்துக்கே வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதே மாதிரி எங்களோட சங்கத்தின் சார்பாக வள்ளூர் கோட்டத்துல இதே மாதிரி ஒரு அறப்போராட்டம் மாண்புமிகு தலைமை நீதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது உடனடியா அந்த இது வந்து விவாதத்துக்கு வந்தது. விவாதத்துக்கு வந்தது மட்டுமில்லாமல் மாண்புமிகு நீதியரசர் எம் எஸ் ரமேஷ் சாயா அவர்கள் தீர்ப்பு வழங்கினாங்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அந்த தீர்ப்புல என்னன்னா, உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் பல உயர்பட்ட தீர்ப்புகளை மையப்படுத்தி அடிக்கோள் காட்டி அந்த தீர்ப்பு வந்து ஆர்டராவே போட்டார். சாம்பார் சாதம் தயிர் சாதம்லாம் கிடையாது, சாம்பார் சாதம் தான் சாப்பிடணும்னு ஆர்டராவே போட்டார். இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி பல முறை நாங்க வந்து தமிழக அரசு நேரடியா பி என் ஆர்ல பல அதிகாரிகள் நேரடியா பார்க்கும்போது இதோ அதோ இதோ அதோன்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில திடீர்னு காலம் கடந்து மேல்முறையீடு போனாங்க. மேல்முறையீடு போனா கூட சரி, எங்களுடைய அதேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போனாங்க.
இது வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓராண்டு கழித்து காலம் கடந்து ஒரு டைமிங் இருக்குது, தொண்ணூறு நாட்களுக்குள்ள போகணும்னு காலம் கடந்து மேல்முறையீடுக்கு போனாங்க. அதுவும் நீதிமன்றம் ஒத்துக்கிச்சு. நாங்களும் அதுக்கு விவாதம் செஞ்சு தொண்ணூறு சதவீதம் விவாதம் முடிஞ்ச நிலையில வெள்ளிக்கிழமை ஃபார் ஆர்டர்ஸ் போடுறாங்க. அன்னைக்கு ஏஜிபி வந்து வெள்ளிக்கிழமை நைட் வியாழக்கிழமை நைட் ஒரு கொடுக்குறாரு கவுண்டர். என்னன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் எங்களை எப்படி எதிர்த்து போட்டாரோ அதே கவுண்டர் திருப்பி போட்டாரு. போட்டுட்டு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறுத்தப்பட்ட இந்த விவாதத்தை வழக்கு வந்து மூன்று ஐந்து நீதிபதிகள் மாறிட்டாங்க. ஒரு நீதிபதியோட போர்ட்போலியோ மூணு மாசம். அப்ப பாருங்க, பதினஞ்சு மாசம் கடந்து கூட இந்த வழக்கு விவாதத்துக்கே எடுத்துக்கொள்ளப்படல. பல முறை என்னுடைய வக்கீல் வந்து மென்ஷன் பண்ணி கொண்டு போனா கூட விவாதத்துல சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு எண்பத்தி மூணு அறுபத்தி மூணு வரிசையில விவாதத்துக்கே வராத வரிசையில சேர்த்து ஒரு பொய்யான போக்கு காட்டிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து வழக்குல அத்தனை பேருமே பதிவாளருக்கு மெயில் ஐடி மூலமா, ஐயா இந்திய சராசரி வயசு எழுபது வயசு, நாங்க அறுபத்தி நாலு வயசு நாற்பது சதவீதம் ரிட்டையர்ட் ஆயிட்டு அறுபத்தி நாலு வயசு கடந்து போயிருக்கோம், இன்னும் ஆறு வருஷமா அவ்வளவுதான் நாங்க வாழ போறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சாங்கன்னா அந்த அறிவிப்புக்கு இந்த தீர்ப்பு எது முக்கியமா அமையும். அப்படி அறிவிக்கலைன்னா கூட நாங்க கோர்ட் மூலமாவே நாங்க ஓய்வூதியம் வாழறதுக்கு எங்களுக்கு சத்தான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு நாங்க சொல்லும் போது பதிவாளர் வந்து அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னாப்புல கோர்ட்டோட அத்தனை கடைகளும் சட்டப்படியா தட்டிட்டு எதுவுமே முடியாத சூழ்நிலையில இது அத்தனையுமே கெடுத்து கொண்டிருப்பது தமிழக அரசு வழக்கறிஞர்கள் தமிழக அரசுடைய ஒத்துழைப்போட தான் இது நடக்குது. இது முற்றிலும் பழிவாங்கன்னா பழிவாங்க நடவடிக்கை தான். அப்பவும் பண்ணாங்க, இப்பவும் பண்ணாங்க. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மாண்புமிகு அம்மாவால் பணியமர்த்தப்பட்ட ஒரே காரணத்துக்காக சுட்டி காட்டி இன்னைக்கு வரைக்கும் பழி வாங்குறாங்க. வேலைக்கு இருக்கும்போது பழி வாங்கினாங்க, வேலையில ரிட்டையர்ட் ஆயிட்டும் பழி வாங்குறாங்க. இன்னைக்கு எல்லாருமே வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டு ஒரு சாதாரண ஒரு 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 இருக்கை இருப்பிடம் இன்றி, மருத்துவ வசதியின்றி, வாடகை கொடுக்க முடியாம, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. முப்பத்தொன்னாம் தேதி ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கன்னா ஒன்னாம் தேதி அந்த அலுவலகத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை தொடர்பு இந்த அரசாங்கம் ஏற்பட்டுச்சு. அவன் முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் மருத்துவ செலவு போட்டுட்டு வந்தான். அந்த முந்நூறு ரூபாய் கூட முடிஞ்ச பிறகு ஒரு மெடிக்கல் இது கூட எங்களுக்கு கிடையாது. இன்னைக்கு காப்பீட்டு திட்டமானவும் பப்ளிக்கு கிடைக்கிறது கூட எங்களுக்கு கிடையாது. ஓஏபி பென்ஷன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ஓஏபி பென்ஷன் கூட நாங்க தகுதி இல்லை. தொடர்ந்து பிச்சை எடுக்கும் நிலைமையில இன்னைக்கு இறக்குற சூழ்நிலையில இருக்கிறதுனால போன போராட்டத்துக்கு இருந்தவங்க இந்த போராட்டத்துக்கு இல்லை, எல்லாம் இறந்துட்டாங்க வயது முதிர்ச்சி காரணமாக. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் எங்க நிர்வாகிகள் மட்டும்தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. மற்றவங்க யாரும் உடல் உபாதைகள், யாருமே இங்க வந்து எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரம் உட்காந்த அளவுக்கு வயசும் இல்லை, உடல்நிலையும் சரியில்லை. இருந்த போதிலும் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இங்க வந்து நாங்க போராடிட்டு இருக்கோம். தமிழக அரசு உண்மையாலுமே நான் சொல்றேன், கொளத்தூர் சட்டமன்றத்துல காட்டுற அக்கறை தமிழக அரசு ஊழியர்கள் மீது நிச்சயமா முதல்வர் காட்டணும். இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு சட்டமன்றம் எப்படி இருக்கணும்ன்றது உதாரணத்துக்கு கொளத்தூர் இருக்குது. அந்த சட்டமன்ற தொகுதியை முதலமைச்சர் எவ்வளவு அக்கறையா பாக்குறாரோ அந்த அக்கறை எங்கள் மீது கொஞ்சமாவது காட்டினாலும் போதும். இன்னும் நாங்க வாழ்கின்றது ஆறு வருஷமா வாழ போறோம், அறுபத்தி நாலு வயசாகி போயாச்சு. அதனால நிச்சயமா சொல்றேன், வாக்குறு தேர்தல் வாக்குறுதிகளை நம்பி வாக்களித்த மக்களுக்கு அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாததும் ஒரு வகையில் வாக்கு திருட்டுதான் என்பது எங்களுடைய வழக்கு.
மக்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் முக்கியமாக மாணவர்களின் கல்வி கடன் ரத்து, மாதம் ஒருமுறை மின்சார கணக்கீடு, அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.